வணக்கம் மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம் தலைப்புச் செய்திகள் அரிய வகை கனிம உற்பத்தியை ஊக்குவிக்க வகை செய்யும் ஏழாயிரத்து இருநூற்று எண்பது கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது மாநகரங்களுக்கு இணையான வசதிகள் கிராமங்களிலும் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கில் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது கனமழையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய நிவாரண உதவிகளை தமிழக அரசு அறிவிக்க வேண்டும் வேண்டுமென்று அஇஅதிமுக வலியுறுத்தியுள்ளது குமரிக்கடல் பகுதியில் உருவான காற்றழுத்த தாழ்வுப் பகுதி வலுவடைந்து வட தமிழகம் புதுவை கடலோரப் பகுதிகளை நோக்கி நகரக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது அஸ்லான்ஷா கோப்பைக்கான ஹாக்கி போட்டியில் இந்தியா நான்குக்கு மூன்று என்ற கோல் கணக்கில் மலேசியாவை வென்றது இனி விரிவான செய்திகள் அரிய வகை கனிம உற்பத்தியை ஊக்குவிக்க வகை செய்யும் ஏழாயிரத்து இருநூற்று எண்பது கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது இன்று புதுதில்லியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டது இதனை செய்தியாளர்களிடம் தெரிவித்த தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் அரிய வகை புவி கனிம காந்த உற்பத்திக்கு ஊக்கமளிக்கும் வகையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளதாக கூறினாா் சர்வதேச சந்தையில் போட்டியிடுவதற்கு ஏதுவாக உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிப்பதற்கு இந்த திட்டம் உதவிடும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார் இஸ்ரோவின் ஐம்பத்தி ஏழு செயற்கைக்கோள்கள் செயல்பாட்டில் உள்ளதாக அதன் தலைவர் திரு நாராயணன் கூறியுள்ளார் இன்று நாகர்கோவிலில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்

மாநகரங்களுக்கு இணையான வசதிகள் கிராமங்களிலும் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கில் தமிழக அரசு செயல்பட்டு வருவதாக நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு கூறியுள்ளார் விருதுநகர் மாவட்டம் காரியாப்பட்டியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை மகளிர் தங்கள் முன்னேற்றத்திற்காக பயன்படுத்திக் கொள்ள என்றும் கேட்டுக் கொண்டார் கனமழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க தேவையான நடவடிக்கைகளை திமுக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளாா் இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் டெல்டா மற்றும் இதர மாவட்டங்களைச் சேர்ந்த விவசாயிகள் மழையினால் பாதிக்கப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார் பயிர் பாதிப்பு குறித்த கணக்கெடுப்புகளை திமுக அரசு முழுமையாக மேற்கொள்ள வேண்டும் வேண்டுமென்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஏக்கர் ஒன்றுக்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் நிவாரணமாக வழங்க வேண்டும் என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளாா் மலைப்பகுதிகளையும் வனப்பகுதிகளையும் பாதுகாக்க கொண்டுவரப்பட்ட சிறப்பு சட்டங்களையும் விதிகளையும் கண்டிப்புடன் பின்பற்ற வேண்டுமென்று அதிகாரிகளுக்கு அறிவுறுத்துமாறு சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசின் தலைமைச் செயலருக்கு உத்தரவிட்டுள்ளது இது தொடர்பான வழக்கினை விசாரணை செய்த நீதிபதிகள் திரு எஸ் எம் சுப்பிரமணியம் திரு முகமது ஷபிக் அமர்வு இன்று இதற்கான உத்தரவை பிறப்பித்தது நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்பு மிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு வேளாண் இயந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள் குமரிக்கடல் பகுதியில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைந்து வட தமிழகம் புதுவை கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் கூறியுள்ளார் எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார் இன்று காலை தென்மேற்கு வங்க கடற்பகுதிகளை ஒட்டிய தெற்கு இலங்கை கடற்பகுதிகளில் உருவாகிய காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் அதன் பின்னர் அதற்கடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு தென்மேற்கு வங்க கடற்பகுதிகளின் வழியாக நகர்ந்து வடதமிழக கடலோர மற்றும் புதுச்சேரி பகுதிகளை நோக்கி நகரக்கூடும் கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களுக்குட்பட்ட ஒருசில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் திரு செந்தாமரைக்கண்ணன் தெரிவித்தார் தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஓரிரு இடங்களிலும் இருபத்தி எட்டாம் தேதி அன்று கடலோர தமிழக மாவட்டங்களில் அனைத்து இடங்களிலும் தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாம் தேதிகளில் வட தமிழக மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களிலும் ஏனைய தமிழக மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் மழைக்கு வாய்ப்புள்ளது கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் இருபத்தி ஏழாம் தேதி

இதற்கிடையே டெல்டா மற்றும் வட தமிழக கடலோர பகுதிகளில் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்ற எச்சரிக்கையை அடுத்து உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர்களை தமிழக அரசு அறிவுறுத்தியுள்ளது இந்த மாவட்டங்களில் மாநில பேரிடர் மீட்பு படையின் குழுக்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது இது தவிர தேசிய பேரிடர் படை குழுக்களும் சென்னை விழுப்புரம் திருநெல்வேலி மாவட்டங்களில் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது துறை அமைச்சர் திரு கே கே எஸ் எஸ் ஆர் ராமச்சந்திரன் அவசர கால செயல்பாட்டு மையத்தில் இன்று ஆய்வு மேற்கொண்டார் மழை பாதிப்புகளை தடுப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்தும் அமைச்சர் விரிவாக கேட்டறிந்தார் தொழிலாளர்களின் நலனுக்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக நெல்லை மண்டல தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி ஆணையாளர் திரு சிவசண்முகம் கூறியுள்ளார் இன்று திருநெல்வேலியில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினாா் பிரதான் மந்திரி விக்ஷித் பாரத் ரோஸ்கார் யோஜனான்னு ஒரு ஸ்கீம் வந்துச்சு ஆகஸ்ட் ஒன்னு ரெண்டாயிரத்தி இருந்து முதல் முறையா வேலைக்கு சேர்றவங்களுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் தொகை வந்து கிடைக்கிற மாதிரி ஒரு ஸ்கீம் இருந்துச்சு அடுத்து பார்ட் பின்னு ஒரு ஸ்கீம் இருந்துச்சு அதுலேயே உற்பத்தி துறையில இருக்கிற நிறுவனங்களுக்கு நாலு வருஷங்களுக்கு உதவி தொகையும் மற்ற துறை இருக்கிறவங்களுக்கு ரெண்டு வருஷத்துக்கு உதவித்தொகையும் புதிய தொழிலாளி சேர்த்து கணக்கிட்டு உதவித்தொகை வழங்கப்பட்டுள்ளது அந்த திட்டத்தை ஊக்குவிக்கிறதுக்காக பணியாளர் சேர்க்கை திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த திட்டம் வந்து நவம்பர் ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் ஏப்ரல் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நடைமுறையில் இருக்கும் இந்த திட்டத்தின் மூலமா கம்பெனிகள் அவங்க வந்து இந்த ஆக்ட்ல கவரேஜ் எடுக்காமல் இருந்திருந்தால் மறுபடியும் கவரேஜ் கொண்டு வந்து அவங்களுடைய எம்ப்ளாயிஸ் எல்லாத்துக்கும் இபிஎஃப் பெனிஃபிட்ஸ் பென்ஷன் இன்சூரன்ஸ் பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்கிறதுக்காக ஒரு முயற்சி மாவட்டச் செய்திகள் பெரம்பலூர் மாவட்டம் குன்னத்தில் புதிய மின் பகிர்மான கோட்டத்தை மாநில அமைச்சர் திரு சிவசங்கர் இன்று திறந்து வைத்தார் தருமபுரி மாவட்டத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் குறித்த விழிப்புணர்வு வாகனத்தின் சேவையை ஆட்சியர் திரு சதீஷ் இன்று தொடங்கி வைத்தார் நாமக்கல் மாவட்டத்தில் உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கான கல்வி கடன் முகாம்கள் மூலம் ஐம்பது கோடி ரூபாய் கடன் வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக ஆட்சியர் திருமதி துர்காமூர்த்தி கூறியுள்ளார் பாரத ரத்னா சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிறந்த தின கொண்டாட்டங்களின் ஒரு பகுதியாக சேலத்தில் இன்று நடைபெற்ற ஒற்றுமை தின பேரணியில் ஏராளமான மாணவர்கள் பங்கேற்றனர் மதுரை மாவட்டம் தெத்தூர் கிராமத்தில் குறைந்த விலை வெங்காய சேமிப்பு கிடங்கினை ஆட்சியர் திரு பிரவீன்குமார் இன்று ஆய்வு செய்தார் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹோசூரில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் கல்வி கடன் வழங்கும் முகாம் இன்று நடைபெற்றது விளையாட்டுச் செய்திகள் அஸ்லன் ஷா கோப்பைக்கான ஹாக்கி போட்டியில் இந்தியா நான்குக்கு மூன்று என்ற கோல் கணக்கில் மலேசியாவை வென்றது மலேசியாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் இன்றைய ஆட்டத்தில் செல்வம் கார்த்தி சுர்ஜித் சிங் அமித் ரோஹிதாஸ் மற்றும் சஞ்சய் தலா ஒரு கோல் அடித்தனர் உலக இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அங்குர் பட்டாச்சார்ஜி தனிஷா கொட்டேச்சா இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது ரொமேனியாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் வயதுக்குட்பட்டோருக்கு கலப்பு இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்த இணை பதினான்கு பனிரெண்டு பதினான்கு பதினாறு பனிரெண்டு பத்து ஒன்பது பதினொன்று பதினொன்று ஐந்து என்ற செட்கணக்கில் ஸ்பெயினின் டேனியல் உக்ரைனின் வெரோனிகா இணையை வென்றது மீண்டும் தலைப்புச் செய்திகள் அரிய வகை கனிம உற்பத்தியை ஊக்குவிக்க வகை செய்யும் ஏழாயிரத்து இருநூற்று எண்பது கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது இணையான வசதிகள் கிராமங்களிலும் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கில் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது கனமழையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய நிவாரண உதவிகளை தமிழக அரசு அறிவிக்க வேண்டும் என்று அஇஅதிமுக வலியுறுத்தியுள்ளது கடல் பகுதியில் உருவான காற்றழுத்த தாழ்வுப் பகுதி வலுவடைந்து வட தமிழகம் புதுவை கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது அஸ்லான்ஷா கோப்பைக்கான ஹாக்கி போட்டியில் இந்தியா நான்குக்கு மூன்று என்ற கோல் கணக்கில் மலேசியாவை வென்றது நிறைவடைகிறது